Hi Mottaparatta friends, ah cricket review தான் ஐபிஎல் சிஎஸ்கே. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஐபிஎல் சிஎஸ்கே நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். சிஎஸ்கே வந்து ஏற்கனவே வந்து ஒரு பேன் பண்ண ஒரு டீம் தான் அது. சூதாட்டை சூதாட்ட சர்ச்சையெல்லாம் கிடையாது, சூதாட்ட தண்டனை கோர்ட்டு மூலிமா, சரிங்களா? ஸோ இன்னைக்கு அங்கே நடக்கிற மேட்சஸ்லாம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ எப்போல்லாம் நம்ம வந்து வின் பண்ண வின் பண்ண நினச்ச மேட்செல்லாம் தோற்றுருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் தோற்று போகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சிஎஸ்கே வெறியராக இருக்கக்கூடிய நீங்களே கூட என்ன பண்ணுவீங்க, அந்த my eleven circle போயிட்டு தோற்றுரும் சொல்லிட்டு கட்டுங்க, பெட் கட்டுங்க, சிஎஸ்கே ஜெயிக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போகிற ஆட்டங்கள் I think LSG கூட நினைக்கிறேன் அப்கமிங் மேட்ச். ஸோ கண்டிப்பாக வின் பண்ணும். அதுதான் ட்விஸ்ட்டு. இந்த சூதாட்ட அந்த கேம்லிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பிளானே அதுதான். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மேட்ச்சுக்கு வந்து லாஸ்ட்டாக கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. சார் பத்தொம்பதாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்கி வந்தேன், என்ன சார் இப்படி ஆடுறாங்க டெஸ்ட் மேட்ச் மாதிரி இவ்வளோ ஒஸ்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொன்னது தான், நீங்கள் பணம் இருக்குது நீங்கள் போய் பார்க்குறீங்க, பட் சில பேர் கடன் ஒன்று கூட வாங்கி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு அது ஒரு ஜாலி ஸ்ட்ரீட் கிரிக்கெட் மாதிரி பார்த்துட்டு போங்க. It's not a international match. International match எல்லாம் இந்த மாதிரிலாம் ஆடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி இது இருக்கும் சொல்லிட்டு, ரிஃப்ளெக்ட் இருக்கும் சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி மேட்ச், கிட்டத்தட்ட சும்மா அந்த லோக்கல் டோர்னமெண்ட் மாதிரி தான் இது ஒன்று வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சு போச்சு. இது வந்து முழுக்க முழுக்க ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இன்றைக்கி my eleven circle வந்து இந்தியன் டீமுக்கு ஸ்பான்சராக இருக்கான். ஸோ அதனால் வந்து பெருசாக வந்து நம்ம இதில் ஹானஸ்ட் எதிர்பார்க்கவே முடியாது. So it's a purely gambling game தான் இது. அதனால் இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஜாலியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.